எங்க அம்மாவே நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி பாப்பாங்களா. இப்போ நான் ரோட்ல போகல எங்க அத்தை பையன் பாப்பான், அவங்க பாத்துட்டு போட்டுங்க, திருவிழா நேரத்துலயாவது பாக்கட்டுங்க.
உண்மையாவே உங்களுக்கு இவங்க சொல்லல ஒரு ஆசை வந்துச்சா, பூ வச்சு பாப்போமா எப்படி இருக்கும்னு?
வந்துச்சு சார், வந்துச்சு.
தோணுச்சா இல்லையா?
தோணுச்சு தோணுச்சு.
ரெண்டு ஜடை போட்டிருப்போம் இல்லையா, அழகா இந்த சைடு கொஞ்சம் தொங்க விட்டு இந்த சைடு கொஞ்சம் தொங்க விட்டு நடுவுல ஒரு பாலம் ஒன்று போட்டோம்னா அப்படியே பார்க்க செமையா இருக்கும் சார்.
பட்டிக்காடு மாதிரி இருக்கும் sir.
No, I can't agree. நான் ஒத்துக்க மாட்டேன்.
இது உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதையா?
எப்படி சொல்வீங்க நீங்க வயசானவங்க தான் பூ வைப்பாங்கன்னு சொல்லி? Answer me.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
இன்னைக்கு ஒரு மலர்ச்சியான ஷோ அப்படின்னு சொல்லலாம்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
சோ பூ வைக்கும் தமிழ் பெண்கள், பூ வைக்க மறுக்கும் அல்லது தவிர்க்கும் தமிழ் பெண்கள், சண்டைக்கு போலாமா?
என்ன சண்டைக்கு வர்றையா? தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
சரி, பூ வச்ச பிறகு அந்த தோற்றம் எப்படி மாறும், அவங்க மைண்ட் எப்படி எல்லாம் மாறும்?
ஆக்சுவலாக உண்மையில சொல்லணும்னா வந்து பூ வச்சதுலேருந்து ஒரு மாதிரி வெக்கமாக ஃபீல் ஆகுது. நிஜமாவே ஒரு வெக்கமான ஒரு ஃபீல். ஆஃபீஸ் போகிறப்ப டல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு முழம் பூ வச்சுட்டா அந்த எண்ணெய் வச்சது கூட எனக்கு அப்படியே மறைஞ்சிட்ட மாதிரி, நான் என்னவோ கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
அப்படியா? அப்படிதான்.
இன்னும் ஒன்று, பூ வச்சோன்னா நான் சந்தோஷமா இருக்கேன்னு தெரியும். இன்னொன்று ஒன்று, நான் சோகமா இருந்தா தெரியாது.
ஒரே குழப்பமா இருக்கடா அம்மாவாசை.
பூ வைப்பதற்கு முன் நீங்க எப்படி இருப்பீங்க, பூ வைத்த பின் நீங்க எப்படி இருப்பீங்க, அவ்வளவுதான் கேள்வி.
இத போட்ட உடனேதான் நான் ஒரு பெண்ணாவே உணர்றேன்.
முன்னாடி வந்து கொஞ்சம் பாவமா கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்ட் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். பூ வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அழகா பார்க்க சந்தோஷமா அந்த ஒரு மலர்ச்சி எப்பயுமே இருக்கும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
வந்து தினம் பூ வைப்பேன். அதாவது இது ரொட்டீனா சாரி கட்டி எல்லாம் பண்ணிட்டே இருந்தா கூட அந்த பூ வச்சும்போது தான் ஒரு முழுமையான ஒரு ஃபீல் வரும்.
I feel it's identity. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
Colour colour as I wear different colour saree, அந்த கலர் வாங்குறதுக்காகவே கடைக்கு போய் அந்த கலர் பூவே வாங்குவேன்.
பொருளை பாரு, பொண்ண பார்க்காத.
இப்போ இந்த எல்லோ சாரிக்கு ஏத்த மாதிரி இந்த பூ வாங்கிறீங்க, இது எங்க வாங்குனீங்க?
பொக்கே ஷாப்ஸ்க்கு போவேன்.
ஓ ஓகே, பொக்கே ஷாப்ஸ்ல விப்பாங்க.
உனக்கு உதடே ஒண்ணு சேர மாட்டேங்குது, முடியல. அப்ப அடு போமா.
என்னோட ஃபேஸ கண்ணாடியில பார்த்ததே பூவோட தான் சார் நான் பார்த்திருக்கேன். ரெட்டை குடுமிக்கு ரெண்டு ரெண்டு ரோஸும் நடுவுல பிரிட்ஜ் மாதிரி மல்லிப்பூவும் வச்ச போட்டோஸ் தான் ஒண்ணா எல்லாமே இருக்கு.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இப்போ வரைக்கும் 10 மல்லிகைப்பூ கூட 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் நான்.
வெறும் 10 மல்லி,
10 மல்லிகை பூவை 300 ரூபாய் கொடுத்து வாங்கி தந்திருக்காரு எங்க வீட்டுக்காரர்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
பூ வச்சா கேட்பாங்க, திடீர்னு பொண்ணாயிட்டா அது எப்படி ஆன அப்படிம்பாங்க. அந்த திடீர்னு பொண்ணாயிட்டா அது எப்படி ஆன அப்படிம்பாங்க.
திடீர்னு பொண்ணாயிட்டா.
தப்பு இல்ல, தப்பு இல்ல.
கிளம்பும்போது அது வரைக்கும் நார்மலா இருந்தேன். திடீர்னு பூவெல்லாம் வச்சோன்னே சிரிச்சிட்டே இருக்கேன். எதுக்கு அன்கண்ட்ரோலபிளா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு. இல்லக்கா திடீர்னு வயித்துல என்னென்னமோ பண்ணுதுக்கா, ஒரு மாதிரி வெக்கமா வருது.
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
மனசுக்குள்ள எல்லாம் ஒரு மாதிரி ஈரமா இருக்கும். அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல எனக்கு ஒரு மாதிரி.
இது பாரு, இந்த மாதிரி ஓவரா பிஹேவ் பண்றவங்கள பார்த்தாலே எனக்கு எரிச்சல் தான் வரும்.
மழை பெஞ்சு ஓஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு மாதிரி ஜில்லுன்னு காத்து உள்ள போகும்ல, அது மாதிரி பூ. இல்ல இல்ல சீரியஸா நான் ஃபீல் பண்ண நல்லா சொல்றேன்.
பழனிசாமி நாங்க வர்றோம்ப்பா.
எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? What is your problem?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
இல்ல சார், அது அந்த ஈரம் அதெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி எனக்கு தோணுது.
பொறாமடா பொறாம.
ஒரு ஒரு பொருளை டிபெண்ட் பண்ணி அவங்களோட அழகை அவங்க மேம்படுத்திக்கிற மாதிரி, லைக் ஃபீல் குட் ஃபேக்டர்ன்றது ஒரு பொருள் மேல திணிக்கிற மாதிரி இருக்கு.
எங்க கேக்குறான் கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
நீங்க இந்த கனகாம்பரம் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
இப்பெல்லாம் அந்த கனகாம்பரம் யாருமே பெருசா வைக்கிறது இல்லையே. நீங்க கனகாம்பரம்
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். கனகாம்பரமோட அந்த ஆரஞ்சு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
ரெண்டு ஜடை போட்டிருப்போம் இல்லையா, அழகா இந்த சைடு கொஞ்சம் தொங்க விட்டு இந்த சைடு கொஞ்சம் தொங்க விட்டு நடுவுல ஒரு பாலம் ஒன்று போட்டோம்னா அப்படியே பார்க்க செமையா இருக்கும் சார்.
பட்டிக்காடு மாதிரி இருக்கும் சார்.
கனகாம்பரத்தை நீங்க பட்டிக்காடு அப்படி கிடையவே கிடையாது.
கனகாம்பரம் ஆமாங்க, அது ரொம்ப
அப்படி வச்சு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்குங்க. நீங்க
பிடிக்காதுல பிடிக்கலன்றதால வைக்கல, அது ஒரு அவர்ஷன் சார் எனக்கு.
வாய் கொஞ்சம் ஓவரா இருக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்க.
ரசனை கெட்டவங்க, படிச்ச திமிரு.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
படிச்ச திமிருன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்கா தான் இருந்துச்சு.
பட்டிக்காடுன்னு சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும்.
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
அது வந்து இப்போ முன்னாடி வந்து விழுறது இல்லைன்னா அது வந்து அந்த வெயிட் தாங்கிட்டு இருக்காது, என்ன கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
அட என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா, அந்த பொண்ணுக்கு என்ன தாம்பா வேணும்?
இப்போ வெயிட் தான் இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க காதுல போட்டிருக்கீங்கல்ல ரைட்டா, அது இந்த கழுத்துல நீங்க கேரி பண்ணிக்கலாம், ரொம்ப வெயிட் தான்.
கிளம்பிட்டாயி பர்பி செல்லம் வாங்குற சம்பளத்துக்கு நீ தானே வேலை பாக்குற, கரெக்டா?
அதான் சார், இப்போ வந்துட்டு அது வந்து ஈஸ்தட்டிக் சென்ஸ்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த பூல தெரியுது, எனக்கு இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ்ல தெரியுது.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
அப்ப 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 ஏஸ்தட்டிக் சென்ஸ் தானே நீங்க பேசணும்.
பூ வந்து
அது ஒரு வெயிட், தலையை பிடிச்சி இழுக்கும். மல்லிகைப்பூ என்ன வெயிட் வந்துட போகுது?
பூ வச்சா இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுவேனோ அந்த மாதிரி.
என்ன ஆயிருவேனோ?
எங்க அம்மா மாதிரி அந்த ஸ்டேஜ், அந்த ஏஜ்
பூ வச்சா வயசான ஆள் மாதிரி இருக்கும்.
வயசான மாதிரி
பூ வச்சா வயசான ஆள் மாதிரி இருக்குங்கறாங்க.
அந்த காலம் சிலபஸ மாத்திட்டாங்க. வா,
யார் கேட்டா மாத்துறாங்க?
No, I can't agree. நான் ஒத்துக்க மாட்டேன்.
எது உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதையா?
அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
ட்ரெண்ட் பிடிக்கலன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். ஏஜ் ஆனவங்க தான் பூ வைப்பாங்கன்னா nowhere we can agree, right?
நம்ம அழகா இருக்கமே என்ற பொறாம.
எனக்கு வயசான லுக் மாதிரி ஃபீல் பண்றேன், ஆன்டிஸ் மாதிரி தெரியும். அதனால
அதை பண்ணவே மாட்டேன். காலேஜ் கேர்ள்ஸ் வைக்கலையா? இல்ல லேட்டஸ்ட் ட்ரெண்ட் பூ வைக்கலையா சொல்லுங்க.
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குறது?
எப்படி சொல்வீங்க நீங்க வயசானவங்க தான் பூ வைப்பாங்கன்னு சொல்லி? Answer me.
கொஞ்சம் அவங்க அதட்டி பேசணும் பயந்துட்டீங்களோ?
கண்ணிலேயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்?
ஏதோ ஒரு நாள் தீபாவளியோ பொங்கலோ புடவை கட்டும் போது ஏதோ ஒரு நாள் வைக்கிறதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம்.
இரியா யோசிக்க தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
நான் வந்து கொஞ்சம் பாய்ஷாவே வளர்ந்த பொண்ணு. அது கொஞ்சம் நல்ல ஃபெமினைனா ஒரு கேரக்டர் இருக்கும் பூக்கெல்லாம் பாத்தீங்கன்னா.
சி, அதான் பிரச்சனையே.
அது வந்து எனக்கு வந்து ஒரு பாய்ஷ் லுக் தராம ஒரு ஃபெமினைன் ஒரு டச் தர மாதிரி இருக்கும்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
நான் அந்த எக்ஸ்ட்ரீம்ல வளர்ந்த பொண்ணு. ஒரு பாயாவே பிறந்து பாயாவே வளர்ந்து அப்படி இருந்த பொண்ணு தான் நான். நான் இது போடுறதுக்கே கஷ்டப்படுறேன்.
சொல்ல சொல்ல கேட்கலன்னா இப்படி தான் நிரூபிக்க முடியும்.
இல்ல, இப்போ சேஞ்சிங் ட்ரெண்ட்ல எப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மாதம் எல்லாருமே இருக்காங்க.
மச்சான் சமகலை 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 சமகலை.
பூ வச்சுட்டு ஒரு இடத்துல நடந்து போறேன்னா அதோட ஸ்மெல் இருக்கும்ல, அது அப்படியே எல்லாரும் திடீர்னு நம்மளே திரும்பி பாக்குற மாதிரி இருக்கும்.
இவன் ஏன் இவ்வளவு சடனா திரும்புறா?
எங்க அம்மாவே நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி பாப்பாங்களா? இப்போ நான் ரோட்ல போகல எங்க அத்தை பையன் பாப்பான், வா அவங்க பாத்துட்டு போட்டுங்க, திருவிழா நேரத்துலயாவது பாக்கட்டுங்க.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
ஏ அப்பா, இந்த வெட்கம், இந்த அழகு, இது தொடர்பான வாழ்க்கை, இதை ஏன் நீங்க துறக்கணும்னு கேக்குறேன்.
நோ, நீ எவ்வளவு அடிச்சாலும் பரவாயில்ல, நான் அந்த வேலை மட்டும் செய்ய மாட்டேன்.
பூ வைக்காத அல்லது பூ வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிற பெண்களை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
தங்கம் லைன்ல இரு, ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
அவங்களுடைய ஃபெமினினை வந்து அவங்க குறைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு பெண்மை தன்மையில கொஞ்சம் குறைவா இருக்காங்க.
இப்போ நான் பூ வைக்கல, என்கிட்ட பெண்மை தன்மை இல்லையா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சரி, அப்போ என்கிட்ட வாங்க. நான் வந்து புடவை கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன், தலையை நான் விரிச்சு போடல, எல்லாம் பண்ணல. என்கிட்ட என்ன பெண்மை தன்மை?
நிஜமாவே சொன்னா வந்ததுல இருந்து உங்களை தான் பாத்துட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து இந்த பிள்ளைக்கு பூ வச்சு விட்டா எப்படி இருக்கும், பின்னாடி அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டுருக்காங்கல்ல அவங்களுக்கு பூ வச்சா எப்படி இருக்கும்ன்றதா என் கற்பனையாவே இருக்கு.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஆனா லாயரே, வாதத்துல ஜெயிக்க முடியலனாலும் நீதிபதிக்கு ஐஸ் வச்சே ஜெயிச்சிருக்கீங்களா?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஒரு மாடர்னாவும் இருக்காங்க, அந்த மாடர்ன்லயும் ஒரு கொஞ்சம் பூ வச்சு வேற எதுவுமே என் பூவே கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம் போல இருக்கு அந்த பிள்ளைக்கு, அவ்வளவு அழகா இருக்காங்க.
உண்மையாவே உங்களுக்கு இவங்க சொல்லல ஒரு ஆசை வந்துச்சா, பூ வச்சு பாப்போமா எப்படி இருக்கும்னு?
வந்துச்சு சார், வந்துச்சு.
தோணுச்சா இல்லையா?
தோணுச்சு தோணுச்சு.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
இது வந்து ஒரு ஃபெமினைன் குறியீடாக அல்லது ஒரு பெண்ணை வீக்கரா காட்டக்கூடிய குறியீடாக நீங்க பூவை பாக்குறீங்க. அப்ப அந்த குறியீடுகளாக எது எல்லாவற்றையும் நீங்க தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு,
Long hair sir.
Long ஹேரை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
சாரீஸ் அந்த மாதிரிலாம் வேர் பண்ண மாட்டோம் சார்.
அப்புறம்
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த ஆக்சசரிஸ் எதுவுமே போட்டுக்க மாட்டோம்.
ஆக்சசரிஸ் போட்டுக்க மாட்டீங்க.
கையில வளையல் போடணும்னு அதுவும் கொலுசு அந்த மாதிரி
அதான் வளையல் போட மாட்டீங்க. கொலுசு கிடையாது.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
லிப்ஸ்டிக்?
லிப்ஸ்டிக் போடுவேன் சார், கண்டிப்பா போடுவேன் சார்.
ஐயா, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
இல்ல சார், அது வந்து எப்படின்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
எனக்கு என்ன புரியலனா, பூ வச்சுக்கிறது ரொம்ப ஃபெமினா இருக்குங்கிறீங்க, இந்த லிப்ஸ்டிக்கே that's more செக்ஸியர் than பூ.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அது மோர் அட்ராக்டிவ் தன் பூ, சரியா? அதுதான் இத்தனை ஷேடு வச்சிருக்கான்.
மாப்ள வருத்தப்படுறியா?
நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே.
ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, இவ்வளோ துக்கப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் விட்டுப்புட்டு
என்ன ரைமிங்கா பேசுற?
கடைசியில் லிப்ஸ்டிக்கை மட்டும் பூசினா அது எப்படி நீங்க அந்த தலைகளை உடைப்பீர்கள்னு எனக்கு தெரியலை.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லை.